லா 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 லா. பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா, சின்ன சின்ன நட்சத்திரம் பிடிச்சிருக்கா, வந்து வரும் விண்மீன்கள் பிடிச்சிருக்கா. அடி கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, இருமுகில் வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா. ஜன்னலுக்குள்ளே வந்து கண்ணடிக்கிற அந்த வெண்ணிலவு பிடிச்சிருக்கா, பந்தலுக்குள்ளே என்ன வந்து கொடுக்க அந்த பந்தலில பிடிச்சிருக்கா. தின மனசுக்கு கனவுகளை இறக்கி வச்சது நினைப்பிருக்கா, ஓட்ட போட்ட மறைச்சிருக்கே மீண்டும் சேர வழி இருக்கா. அடி கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, புலங்குயில் வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா. ஆலமரத்தில் உன் பேரை செதுக்கி நான் ரசிச்சது பிடிச்சிருக்கா, ஒற்றை மலையில் அந்த ஒற்றை கொடையில் நாம நினைச்சது பிடிச்சிருக்கா. திறந்திருந்த என் மனசுக்குள்ளே திருடி சென்றது நினைப்பிருக்கா, பூவாசம் பிடிச்சிருக்கா, வாழ்ந்து பார்க்க வழி இருக்கா. கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கு, காற்றும் பிடிச்சிருக்கு, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கு, பௌர்ணமியும் பிடிச்சிருக்கு, சின்ன சின்ன நட்சத்திரம் பிடிச்சிருக்கு, சுற்றி வரும் மின்மினிகள் பிடிச்சிருக்கு. அடி கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு, பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கு, பூங்காற்றும் பிடிச்சிருக்கு, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கு, பனிக்காற்றும் பிடிச்சிருக்கு.
ப்ரொடக்ஷன் மிகவும் மிகவும் அருமையாக பாடிய அம்மா இங்க வாமா, அம்மா இங்க வாங்க. ஏன் அவசரப்படுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க மறுபடியும்.
என் பேர் சந்தியா.
சந்தியா. உங்க அப்பா அம்மா பேரு?
எங்க அப்பா பேர் வந்து வீரப்பன், எங்க அம்மா பேர் வந்து சரண்யா சார்.
உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு அருமையான குழந்தை பெற்றதுக்கு அவங்களுக்கு கை தட்டலாமா? உண்மையிலே அண்ணா பாண்டியராஜனே, நீ முன்னாடி ஒரு பாடகர் இருக்குன்னு சொன்னா ரெண்டு பாடகர் நான் கூட்டு இருக்க மாட்டேன். பரவாயில்ல, சிறப்பாக பாடிய சகோதரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இது வேணாம்னு சொல்லக்கூடாது. இங்க வாங்க. இது வந்து மக்களுக்கு கொடுக்குற பெரிய பொக்கிஷம், அது வேணாம்னு சொல்லக்கூடாது. சிறப்பாக பாடிய சகோதரர் அவர்களுக்கு எங்களுடைய சிகரம் இசைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.